சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு ரொம்ப சோதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசியில பிறந்திருக்கக்கூடியவர்கள், அதாவது உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதுவும் விரய சனியா போயிட்டு இருக்கு. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் விரயமாயிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு அதிசாரமா பெயர்ச்சி ஆகுறாருங்க. அதாவது 17/10/2025 இருந்து 14/11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 29 நாட்கள் உங்களுடைய சனி பகவான், உங்கள் ராசிக்கு தொந்தரவு செய்யக்கூடிய சனி பகவானை அவர் கொஞ்சம் கட்டுப்படுத்த போறாருங்க. கட்டுப்படுத்தி என்ன சார் ஆக போகுதுன்னா, அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு தரப்போறாருங்க. அதாவது 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க. இதோட என்னங்க வேணும்? உங்களுடைய சுகஸ்தானம் பலம் பெறும். உங்களுடைய பழைய வண்டி வாகனங்கள் எல்லாம் வித்துட்டு புதுசு வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல், இல்லை சார் எங்க சார் வண்டி ரிப்பேர் பண்ணவே காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட கண்டிப்பா உங்களுடைய வண்டி வாகனங்களை பழுது பார்ப்பதற்கான ஒரு சூழ்நிலையாவது இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவாருங்க. எல்லாத்தோட குரு பகவான் கோச்சாரத்துல ஒரு ராசிக்கு போனாரு அப்படின்னா அந்த பாவகத்திற்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வாரு. அது மட்டும் இல்லாம பார்வையில இன்னமும் சிறப்பை ஏற்படுத்துவார். அப்படி 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மனைவியின் வருமானம், மனைவி குடும்பத்தார், திடீர் அதிர்ஷ்டம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. அடுத்து ஏழாவது பார்வையாக உங்களுடைய தொழில், கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதெல்லாம் அவர் பார்க்கறதுனால இந்த இடங்கள் புனிதம் அடையுதுங்க. இதனால என்னென்ன நடக்கும்னா, உங்களுடைய மனைவியினுடைய வருமானம் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம மனைவி வீட்டாரால ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழிலில் நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு. இது நாள் வரைக்கும் நீங்க போட்டிருந்த முதலீடு பெருசா கை கொடுக்காத நிலை இருந்துச்சுன்னா இதுக்கு மேல தொழில் சிறப்படையக்கூடிய நிலை. அதே மாதிரி விரயங்கள் கட்டுப்படும். இதை எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்தார் பாருங்க சனி பகவான். அவரும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு நன்மையை செய்ய முயற்சி செய்வாருங்க. இதுதான் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். நீங்க ஒன்னே ஒன்று செய்யணுங்க, ஒன்றும் இல்லை. நீங்க வியாழக்கிழமை அன்று 10 உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டு வாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உங்க லைஃப்ல பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.